வணக்கம் தமிழ் நண்பர்களே, tamil universe இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். சீரியல் ஒன்று பாதியிலேயே இப்போது நிறுத்தப்பட்டிருக்கு. அது பற்றின முழு விவரத்தை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சீரியல் நடிகர் குரு ஸ்ரீபிரியா இருவரும் நடித்து வெளியாக இருந்த சீரியல் தான் மன்னவன் வந்தானடி சீரியல். இந்த சீரியலோட ஷூட்டிங்குமே சமீபத்தில் போயிட்டு இருந்தது. மலையாளத்தில் ஒளிபரப்பான மிளிரண்டிலும்ன்ற சீரியலோட தமிழ் ரீமேக் தான் மன்னவன் வந்தானடி சீரியல். இந்த சீரியலோட ஷூட்டிங் இப்போது நிறுத்தப்பட்டிருக்கு. இதுக்கான காரணம் சரியாக தெரியலனாலும் சீரியலோட காட்சிகள் சரியாக வரலனால திரும்பவும் ரீஷூட் பண்ணலான்னு அவங்க முடிவெடுத்திருக்காங்களா இல்லை இந்த சீரியலே ட்ராப் பண்ணியிருக்காங்களான்ற முழு விவரம் தெரியல. ஆனால் இப்போதைக்கு இந்த சீரியலை நிறுத்திட்டாங்க. இந்த நிலை ஜீ தமிழ் ரசிகர்களுக்கு ஒரு பெரிய ஆச்சரியத்தை ஏற்படுத்துகிற ஒரு சம்பவம் நடந்திருக்குது. கார்த்திகை தீபம் சீரியல் இப்போது ஜீ தமிழோட டிஆர்பி ரேட்டிங்கில் இரண்டாவது இடம் போய் அண்ணா சீரியல் மீண்டும் முதலிடம் பிடிச்சிருக்கு. அண்ணா சீரியல் கடந்த வாரத்துக்கான டிஆர்பி ரேட்டிங்கை பொறுத்த வரைக்கும் 5.02 டிஆர்பி ரேட்டிங் அர்பன் மற்றும் ரூரல் பெற்றிருக்கு. கார்த்திகை தீபம் சீரியல் 4.95 டிஆர்பி ரேட்டிங் தான் பெற்று இரண்டாவது இடம் மாறியிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தமிழ் சொல்லுது நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.